கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட மாரியம்மன் திருக்கோவிலில் இரு பிரிவினர்களுக்கு இடையே மோதல். தன்னிச்சையாக பாலாலயம் செய்ய அறங்காவலர் முற்பட்டதாக திருக்கோவிலை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதியில் கொங்கு தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறையால் நியமனம் செய்யப்பட்ட அறங்காவலராக மனோகரன் என்பவர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். இவர் மீது அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பலரும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்ற நிலையில் இன்று அச்சமூகத்தை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் திருக்கோவில் நிர்வாகிகள் என யாருக்கும் தெரிவிக்காமல் திருக்கோவிலில் பாலாலயம் எனும் நிகழ்ச்சியை முன்னெடுத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தேவேந்திர குல வேளாளர் சமூக பொதுமக்கள் திருக்கோவிலை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் பொதுமக்கள் மற்றும் கோவில் அறங்காவலர் குழுவினருக்கிடையே பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை ஏற்படாத நிலையில் திருக்கோவிலை சுற்றிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து அப்பகுதியை சேர்ந்த தேனரசி கூறியதாவது: தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பினருக்கு பாத்தியப்பட்ட இத்திருக்கோவிலில் பக்தர்களையே இரு பிரிவினராக அறங்காவலர் மனோகரன் நடத்தி வருகிறார். ஒரு சமூகத்தினரை திருக்கோவில் சார்ந்த பணிகளை செய்ய விடாமல் தடுப்பதாகவும் இதனால் இரு பிரிவினருக்கு இடையே மோதல் ஏற்படும் நிலையை உருவாக்குகிறார் எனவும் கூறினார். மேலும் தற்போது ஊர் மக்கள் யாருக்கும் தெரிவிக்காமல் திருக்கோவிலில் பாலாலயம் எனும் நிகழ்ச்சியை நடத்த தன்னிச்சையாக முடிவு செய்து தனக்கு வேண்டிய முக்கிய ஐந்து குடும்ப உறுப்பினர்கள் முன்னிலையில் நடத்தியதாகவும் இதனை ஐம்பது ஆண்டுக்கும் மேலாக இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்ட மற்றும் திருக்கோவில் நிர்வாகிகளுக்கு தெரிய வந்து இதனை தடுத்து நிறுத்தி போராட்டம் நடத்தி வருவதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் தேனரசிங்க. நாங்கள் சிங்காநல்லூர் பகுதியில் வசித்து வரோம். கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதியில் இருக்கிற மாரியம்மன் கோவில். இதில் வந்து மனோகரன் என்பவர் அறங்காவலராக இருக்கிறாரு. இவர் வந்ததுலேருந்து ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டு வருஷமா வந்து பிரச்சனையா பிரச்சனை தான் போயிட்டு இருக்குங்க. மக்கள் வந்து நாங்கள் யாரும் உள்ளே போகிறதில்ல. கோயிலுக்குள்ள போனாலும் ஃபோட்டோ எடுத்து ஒரு மாதிரி பேசுகிறாரு. அப்புறம் அம்மை போட்டிருந்தா அம்மை போட்டதுக்கு இளநீ வச்சு தர மாட்டேன்னு சொல்கிறாரு. கோயிலை வந்து சரியாக பராமரிக்கிறது இல்லைங்க. ஒரு அறங்காவலராக இருந்து எந்த ஒரு பொறுப்புமே எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் இப்போ வந்து இந்த பாலாயனம் பண்ணுறதுக்கு வந்து எந்த முன் அறிவிப்புமே இல்லாமல், எந்த ஒரு நோட்டீஸுமே ஒட்டாமல், பொதுமக்களுக்கு இந்த பொ இந்த ஊரில் இருக்கிற பெரியவங்களுக்கு பண்ணாடி அவங்களுக்கு யாருக்குமே எதுவுமே சொல்லாம, தகவல் சொல்லாம இவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் வந்து கோயிலை இடிப்பேன், நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காருங்க. இது வந்து ரொம்ப நாளா இது நடந்துகிட்டே இருக்கு. நாங்களும் போராடிட்டே தான் இருக்கோம். இதுக்கு ஒரு முடிவே இல்லைங்க. இவரு என்னென்னமோ பண்ணி பாக்குறாரு. நாங்களும் வந்து ரொம்ப வருஷமா இதுக்கு போராடிட்டு தான் இருக்கோம். ஆனா நான் தான் செய்வேன், நான் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு முன்னறிவிப்பே இல்லாம, எப்படி ஒரு முன்னறிவிப்பு இல்லாம ஒரு அறங்காவலரா இருந்துட்டு, அதுவும் ஆளுங்கட்சி அர அறங்காவலரா இருந்துட்டு எப்படி இப்படி எல்லாம் பண்றாங்க? இதை வந்து ஏன் ஆளுங்கட்சியில இருக்கிற நாங்க போய் சொல்றோம், ஏன் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க? ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? திமுகல தான் இவர் இருக்கிறாரு, திமுக தான் வந்து கேட்கணும். அவங்களே வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்க வந்து உடனே நீங்க கேட்கல, நீங்க அதிமுக அப்படி இப்படின்னு அப்படி நாங்க கேட்கல. எங்க கோயிலுக்கு வந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து பொதுமக்களா நாங்க எல்லாரும் சேர்ந்து செய்யணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அதை வந்து இந்த இதுல வந்து நாங்க ஒளிப்பதிவுல நாங்க இது பண்றோம். நீங்க தான் எங்களுக்கு வந்து ஏதாவது உதவி பண்ணி நாங்க பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து பண்ற மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். நீங்க இதை வந்து பெரிய அஹ், கட்சி மூலியமா நீங்க எடுத்துட்டு போய் இவரை வந்து ஏதாவது ஒண்ணு பேசி சம சமாதானம் பண்ணி கோயிலுக்கு வந்து எங்களுக்கு பொதுமக்களுக்கு ஒத்துழைக்கணும்.
கட்சி மூலமாக வேண்டாம், கோவை பொதுமக்கள் சார்பாக எங்களுக்கு ஒத்துழைக்கணும், மக்கள்
அது மட்டும் பண்ணி கொடுங்க.
பண்ணி கொடுங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப.
பிரமாதமா.